வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் பண்ண கடற்கரை பகுதியெல்லாம் நிற்கிறோம். சரிதான், உங்களுக்கு பின்னால் பார்த்தாலே தெரியும் மேக கூட்டங்கள் எல்லாமே வந்து கருமேகங்கள் ஆகி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் இவ்வளோ நேரமுமே வந்து நல்லா இருந்தது. இப்போ சரியாக மணி ஒரு மணி ஒரு நிமிடம் ஆகி கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் உங்களை மணியை காட்டுறேன் பாருங்கள். ஒரு மணி ஒரு நிமிடம் ஆகுது. ஏன்னு சொன்னால் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி கதைக்க போகிறோம். ஒரு மணி ஒரு நிமிடம் ஆகி கொண்டிருக்கிற நேரத்திலேயே இந்த மேக கூட்டங்கள் எல்லாமே வந்து கருமேகங்கள் ஆகி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நேற்றைய தினத்திலிருந்து யாழ்ப்பாண மக்களை ஒரு பீதிக்குள்ளாக்கின ஒரு விடயமாக வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியராக இருக்கிற ஒரு பேராசிரியர் வந்து ஒரு பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டார் என்றே சொல்லலாம். ஏன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும் உண்மையிலேயே வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது ஒரு பயத்தின் மத்தியில் இருக்கிற. என்னென்னா நாளைய தினம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி இரண்டு தினங்கள்லையும் யாழ்ப்பாணம் ஒரு பெரும் அழிவை சந்திக்கும்னு சொல்லி அந்த புவியியல் பேராசிரியர் வந்து ஒரு சொல்லியிருந்தார். முக்கியமாக பத்திரிகையாளர் மாநாட்டில் கூட போய் அந்த அறிவித்தலை வந்து விட்டுருக்கிறார். நாளைய தினம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னே உங்களுக்கு டித்வா புயல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த புயலின் கோர தாண்டவத்தை விட இன்னும் அதிகமான பாதிப்புகளை வந்து யாழ்ப்பாண மாவட்டம் வந்து எதிர்கொள்ளும் என்று சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டிருக்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது முதல் பத்தாம் தேதி நாளை நாளை மறுதினம் வந்து மிக பிரம்மாண்டமான மழையோடு இருக்கிற ஒரு காலநிலை இருக்குதாமன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். உண்மையாக பார்க்கும்போது அவருடைய கணிப்புகள் வந்து கூடுதலாக வந்து சரியாக இருந்திருக்கு. ஒரு சிலதுகள் வந்து கொஞ்சம் கூடி குறைஞ்சிருக்கிறது நம்ம சமூக வலைத்தளங்களை பார்த்துருந்தோம். முக்கியமாக இன்றைய பத்திரிகைகளும் கூட பயமூட்டுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய தலைப்புச் செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண் உண்மையிலே பயமூட்டுற மாதிரி இருக்குது. அதனால் மக்கள் பீதி அடைந்து தான் இருக்கிறாங்க. நீங்கள் பின்னால் பார்க்குற காலநிலையும் வந்து அப்படித்தான் இருக்குது. அந்த பேராசிரியர் என்ன சொன்னாரோ அந்த லெவல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. சரிதானே? பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மழை வந்து பெய்யுமா பெய்யாதா, யாழ்ப்பாணம் வந்து ஒரு பேரழிவை சந்திக்குமா இல்லையான்றது வந்து நாளை ஒன்பது பத்தாம் தேதி தான் வந்து இது இந்த முடிவு தெரியும். முக்கியமாக வந்து இந்த பத்திரிகைகள் வந்து நிறைய த தலைப்புச் செய்தி போட்டிருக்கணும். அதில் ஒன்றரை வாய்ச்சிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஈழநாடு பத்திரிகை சொல்லியிருக்கு, இதுவரை காணாத பேரழிவை யாழ்ப்பாணம் எதிர்கொள்ளும் பேராசிரியர் எச்சரிக்கைன்னு சொல்லி ஈழநாடு பத்திரிகை சொல்லியிருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஒரு பத்திரிகை வந்து கனமழை கொட்டி தீர்க்கும் யாழ்ப்பாணம் இதுவரை எதிர்கொள்ளாத பேரழிவை சந்திக்கும் அபாயம் என்று சொல்லி என்ன ஒரு பத்திரிகை. அது மாதிரி உதயன் பத்திரிகை சொல்லியிருக்கு, புதிய காற்றழுத்தத்தால் யாழில் பேரழிவு நிகழும், பேரழிவுன்னு சொல்கிறாங்க. டித்வா புயலை விட யாழ்ப்பாணம் ஒரு பேரழிவை சந்திக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வடக்கில் கனமழை பேரிடருக்கு வாய்ப்பு, யாழ் பல்கலைக்கழக பேராசிரியர் எச்சரிக்கை. உண்மையிலேயே வந்து இந்த பல்கலைக்கழக பேராசிரியர் வந்து புவியியல் சம்பந்தமாக வந்து நிறைய தகவல்களை வந்து அவர் ஒரு பேஸ்புக் பக்கங்களை பகிர்வார். அது வந்து நிறைய நடந்திருக்குது.
ஒன்று சில ஒரு சில தெரியும் தான் அவங்களை இயற்கைக்கு மாறாக நடக்கலாம், அது நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புவியியல் பேராசிரியருக்கு எதிராகவும் வந்து நிறைய பேர் வந்து கருத்து சொல்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த புவியியல் பேராசிரியர் கூறிய இந்த எதிர்வு கூறல் எப்படி இருக்குன்றது நாளைக்கு நாளை மறுதினம் தான் எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அப்போ ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டம் இன்னும் கருத்து கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ யாழ்ப்பாணம் பண்ண பகுதியில் நிற்கிறோம். சரியாக மணி ஒரு மணி அஞ்சு நிமிடம். அப்போ இந்த புவியியல் பேராசிரியர் கூறின எதிர்வு கூறல் சரியாக இருக்குமா என்றதை நீங்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பேராசிரியர் மேலே நிறைய பேர் வந்து பே சமூக வலைத்தளங்களை வன்மத்தை க கொட்டுறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது மாதிரி நிறைய பதிவுகள் வரதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பேராசிரியருடைய எதிர்கூறல் நாளைய தினம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி முதலாம் மாதம் தை மாதம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி தான் அவருடைய எதிர்கூறல் இருக்குது. எப்படி இருக்குது அவருடைய எதிர்கூறல்ன்றதை நாங்கள் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். மக்களை நீங்களும் பாதுகாப்பாக இருங்க. ஏன்னு சொன்னால் அவருடைய எதிர்கூறலை நிறைய வந்து சரியாக இருக்குது, ஒரு சிலது தான் வந்து தவறாக இருக்கலாம். ஆனால் இப்போ நாங்கள் வந்து பின்னுக்கு இன்னுமே கரு கருமூட்டங்கள் மேகக்கூட்டம் கருமூட்டம் ஆகி கொண்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்க்குறீங்களானே? பொய் இல்லை, மேலுக்கு பாருங்கள். இது எந்த வித எடிட்டிங்கும் இல்லை, அப்படியே போடுறோம். அப்போ அவருடைய எதிர்கூறல் எப்படி இருக்குன்ற பாவம். மக்களை நீங்களும் பாதுகாப்பாக இருக்கணும். நாளை முதலாம் மாதம் தை மாதம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி மிகப்பெரிய பா பாரிய ஒரு இயற்கை பேரிடர் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்தை தாக்குறதுக்காக அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பேராசிரியர் சொல்லியிருக்காரு. அப்போ அது எப்படி இருக்குன்றதை உங்கள் ஊர்களில் இந்த இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உறவுகளே, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய நிலைமை இப்போ வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் வந்து உங்கள் ஊர்களில் எப்படி இருக்குது நிலைமைன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ அந்த அந்த பத்திரிகை செய்திகளில் வந்ததை வந்து நான் உங்களுக்கு போடுறேன், சரிதானே? இதில் ஒரு ஒரு கட்டாக போடுறேன், அதையும் பாருங்கள். ஓகே, ஒரு வேளை உங்கள் ஊர்களில் எப்படி இருக்குது இந்த நிலவரம்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பிடிச்சிருக்குமானா ஃபேஸ்புக் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போங்க.